வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில தேதி 29/6/2024 அன்று சனிக்கிழமை, கிருஷ்ணபட்ச நவமி அன்று சனி வக்ரச்சனியாக பயிற்சியாக போகிறார். இந்த வக்ரச்சனி நடக்கும் பொழுது 12 ராசிக்காரங்களுக்கும் வக்ரச்சனி மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. கோச்சார சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக இருப்பார். அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது சூரியனுடைய கதிர்வீச்சை விட்டு சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால தனித்துவமாக சனி செயல்படுவார். அப்போ சனியோட இயல்பான குணங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கு மாறுபாடான குணத்தோடு சனி இயங்குறதுனால தான் வக்கரச்சனி காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குன்னு சொல்லி 12 ராசிக்காரங்களும் எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமோ நடக்கலை அப்படின்னா இந்த வக்கரச்சனியினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுன்னு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு சம்பவங்களை நம்ம சுட்டி காட்டுறதுக்கு தான் தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனை பார்க்குறோம். அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்தால் மட்டுமே இந்த வக்கரச்சனி காலகட்டத்தில் ஏற்றத்தையோ இறக்கத்தையோ ஒருத்தர் கணிக்க முடியுமே தவிர உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூச்சாரமோ நடக்கலை அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது, பயப்பட தேவையே இல்லை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போயிடலாம். இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணம் நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. சனி வக்கரமாகும் பொழுது என்ன பலனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வக்கரச்சனினா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வக்கரச்சனினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வக்கரச்சனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார்னு கண்டுபிடிக்க முடியுங்க. உதாரணமாக சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள்னால எல்லா கிரகங்களும் சூரியனோட கதிர்வீச்சுக்களை வாங்கி பிரதிபலிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது சூரியனுக்கு அருகாமையிலே புதன், புதனுக்கு அருகாமையிலே சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில பூமி, பூமிக்கு அருகாமையில செவ்வாய், செவ்வாய்க்கு அருகாமையில குரு, குருவுக்கு அருகாமையில சனி அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி சுற்றக்கூடிய ஒரே கிரகம் சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறதுனால இவர் சுற்றுப்பாதையை முடிக்கிறதுக்கு, சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகும்.
ஆனால் பூமிக்கு அவ்வளோ வருடம் எடுத்துக்காது. சனிங்கிற கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்குதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் மட்டுமே எடுத்துக்கும். பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கனால பூமி இங்கே இருக்கும் பொழுது சனி நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி, பக்கத்தில் அருகாமையில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பூமியை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக சூரியனோட நீள்வட்ட பாதையை கடந்து போயிட்டு இருக்கும் பொழுது முன்னோக்கி நகர நகர பூமிக்கு பின்னாடி சனி இருக்கிற மாதிரி, குரு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இந்த காலகட்டத்தை தான் வக்கர காலம்னு சொல்கிறோம். அந்த வக்கர காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 29/6/2024 15/11/2024 வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக தான் இருக்கும். அப்போது பூமி முன்னோக்கி நகரும் பொழுது நம்மளோட பார்வைக்கு தான் பின்னோக்கி சனியோ குருவோ நகர மாதிரி தெரியுமே தவிர எந்த காலத்துலேயுமே குருவோ சனியோ செவ்வாயோ வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் பின்னோக்கி நகராது. உதாரணமாக சூரியனை மிகப்பெரிய மரமாக கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த மரத்தில் பக்கத்துலேயே ஒரு கயிறு, 2 அடி ஒரு கயிறில் ஒரு ஆட்டுக்குட்டி கட்டி போட்டிருக்கீங்கன்னா அது சீக்கிரம் சீக்கிரம் அந்த மரத்தை சுற்றி வந்துடும். ஆனால் அந்த மரத்திலிருந்து ஒரு 100 அடி தூரம் தள்ளி ஒரு எருமாட்டை கட்டி போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த எருமாடை சுற்றி வர்றதுக்கான காலங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆட்டுக்குட்டி அந்த மரத்தை சுற்றி வரக்கூடிய அதே நேரத்துக்குள்ளே இந்த எருமை மாடுங்கிறது கொஞ்சம் தூரம் தான் நகர்ந்துருக்கும். அதுபோல் சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு 12 டிகிரி தான் சனி நகர்ந்திருக்கும். 360 டிகிரியை பூமி சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு வருடத்துக்குள்ளே 12 டிகிரிக்குள்ளே தான் சனி நகர்ந்திருப்பார். ஆட்டுக்குட்டி இங்கிருந்து மரத்தை தாண்டி முன்னோக்கி போகும் பொழுது எருமை மாடை ஜெயிச்சதாக கற்பனை பண்ணிக்கும். அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி முன்னோக்கி வரும் பொழுது இந்த எருமை மாடு தனக்கு முன்னாடி வேகமாக போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். உண்மையாலுமே சூரியனை பூமி சுற்றி வரும் பொழுது பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா கிரகங்களும் பின்னோக்கி இருக்க மாதிரி தெரியும். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் நிற்கிது, ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுன்னா கூட ஏத்தாப்புல இருக்க ட்ரெயின் கிராஸ் ஆகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா? அதே போல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்து பயணிக்கும் பொழுது கிரகங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியுமே தவிர எந்த கிரகமும் பின்னோக்கி நகராது. அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட கதிர்வீச்சுக்கு அப்பால் இருக்கிறனால தனித்துவமாக செயல்படும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பலன்கள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வக்கரச்சனிங்கிற காலம் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தால் தானே வக்கரச்சனின்னு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் ஜாதகங்களை கணிச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். இது சூரிய மைய கோட்பாடு. அப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரே டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம சூரியனும் பூமியும் மாற்றி போட்டுவிட்டோம். அப்போ இந்த பூமின்னு சொல்கிறது எல்லாமே சூரியன்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் நம்ம பார்க்கறதுனால சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம் ஒன்றா இருக்கிறனால நம்ம ரெண்டையும் மாற்றி வச்சு பார்க்குறோம், ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் எங்கே வேறுபடுதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம சூரியன் அடிப்படையாக வச்சு பார்க்கல. இந்த சூரியனை தூக்கி இங்கே போட்டு, இங்கே இருக்கக்கூடிய பூமி தூக்கி அங்கே போட்டு பூமி மைய கோட்பாட்டை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். ஆனால் சூரிய மைய கோட்பாட்டுக்கும் பூமி மைய கோட்பாட்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இடைப்பட்ட தூரங்கிறது ஒரே தூரம் தான். நம்ம கணித சமன்பாடு ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் பூமின்னு சொல்கிற அத்தனை விஷயம் சூரியன் புரிஞ்சுக்குங்க, சூரியன் சொல்கிற அத்தனை விஷயம் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணிதம்ங்கிறது ஈஸியாக உங்களுக்குள்ள போயிடும். அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் ஒவ்வொரு டிகிரியும் நகருது நகருது நகருதுன்னு சொல்கிற அத்தனை விஷயமே பூமி தான் நகர்ந்துட்டுருக்கு. அப்போ உண்மையாலுமே கோச்சாரத்தில் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலங்கிறது பூமி தான் விலகி செல்லக்கூடிய காலம். அப்போ சனியை விட்டு பூமி ரொம்ப விலகி போகும் பொழுது சனியுடைய கதிர்வீச்சு பூர்ணத்துவமாக அந்த பூமிக்கு கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். இந்த 140 நாட்களுக்கு சனியுடைய தாக்கம் வக்கரமாகி பூமிக்கு கிடைக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. ரிஷபராசிக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கொடூர பாவி. ஆனால் ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதி. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானமாக இருக்கக்கூடிய 3, 6, 10, 11 சஞ்சாரம் பண்ணாவே சனி கெடுபலனை குறைச்சி நல்ல பலன் கொடுப்பாருங்கிறது விதி. இருந்தாலும் கூட சனி இயல்புத்தன்மையோடு இருக்கும்போது இருக்கக்கூடிய இடத்த கெடுத்திருப்பார். அப்போ 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அப்படிப்பட்ட இடத்துல சனி இருக்கும் பொழுது கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடமா செய்யக்கூடிய தொழில பொருளாதார மந்த நிலை, வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம், செய்யக்கூடிய தொழில முடக்கம், கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, இப்படி பல சங்கடங்களை இந்த ஒரு வருஷமா அனுபவிச்சிருப்பீங்க. இருந்தாலும் கூட சனி இயல்பாக இருந்து ஆட்சி பெற்று வக்கிரம் அடையும் பொழுது இயல்புக்கு மாறா சனி செயல்படுவார். அப்போ சனி இயல்புக்கு மாறா செயல்படும் போது 10ஆம் இடத்துல சனி இருந்தாவே தொழிலில் முடக்கம், தொழிலில் நஷ்டம், செய்யக்கூடிய தொழிலில் சங்கடங்கள், இடமாற்றங்கள், அதுமில்லாம் வேலையில் இடமாற்றம், இப்படி பல சங்கடங்கள் இருந்தாலும் கூட அது இயல்புக்கு மாறா நல்ல பலன் கொடுக்குன்னு என்ன அர்த்தம்? நிலையான இடத்துல தொழில் அமைய போகுது, சொந்த தொழில் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. இந்த 5 மாத காலத்தில் சொந்த தொழில் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக தொழில் தொடங்கி வாழ்க்கையில் சாதிக்க போகிறீங்க. 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானமாக இருக்கிறனால கோயில், தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரைக்கெல்லாம் போக போகிறீங்க. உங்கள் ஊரில் ஒரு மிகப்பெரிய பதவி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது, உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போது, அரசு துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மூலயமா உயர்ந்த பதவி, பட்டம், புகழ் அத்தனையும் தேடி வரக்கூடிய காலமாக இந்த வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. முக்கியமாக இந்த வக்கரச்சனி ரிஷபராசியில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கு ஒரே மாதிரி செயல்படுமானா நிச்சயமாக கிடையாது. தசா புத்தி தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்போ அதன் அடிப்படையில் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம் ரிஷபராசி என்பவர்களுக்கு நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல யோக தசை நடந்தால் மிக மேன்மையாக நல்ல பலன் நடக்கும். அவயோக தசை நடந்துட்டு இருக்கு, சனி கெடுபலன் தரமாட்டார். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி போகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பூமிக்கு கிடைக்கக்கூடிய தாக்கத்தை குறைச்சி கொடுப்பார். அதன் அடிப்படையில் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்கும் ஏதேச்சதிகாரத்தோட தனித்துவமாக சுதந்திரமாக செயல்படக்கூடிய கிரகமாக ஆகிறதுனால உங்களுக்கு சனியுடைய தாக்கம் பெரிய அளவில் பூமிக்கு கிடைக்காது. அப்படி பெரிய அளவில் பூமிக்கு கிடைக்காதுங்கிற பட்சத்தில் ரிஷபராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் சனி இருக்கக்கூடிய இடத்த கெடுக்கிறதுக்கு பதிலாக வலு சேர்ப்பார். அப்போ 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. கூட்டு தொழில் மூலிமா அபரிமிதமான லாபம் கிடைக்க போகுது. நண்பர்கள் தொழிலுக்காக உதவி செய்வாங்க. உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் தொழிலுக்காக பண உதவி கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்கரச்சனி இருக்க போகுதுங்க. ரிஷபராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 29/6/2024 ஆரம்பிக்குது, 15/11/2024 அன்று முடியுது. அப்போது சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறதுனால அதே நேரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கும் வலு சேர்த்து நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பார்ப்பார். ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பு தன்மையோடு இருக்கும் பொழுது பார்க்கக்கூடிய இடத்த கொடூர நாசம் பண்ணுவார். ஆனால் சனி சூரியனை விட்டு பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி போய் அவருடைய தாக்கம் பூமிக்கு கிடைக்காத ஒரு காரணத்தினால வக்கரச்சனியாக இருக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்கும் சனி பார்க்கக்கூடிய இடத்துல பெரிய அளவில் பாதிப்பை தரமாட்டார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடம் தாம்பத்திய ஸ்தானத்தை கடந்த காலத்தில் பார்த்துட்டு இருந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, தேவையில்லாத ஈகோ பிரச்சனை, குழந்தைகளுக்காக பிரிஞ்சிருக்கிறது, தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக கணவனும் மனைவியை பிரிஞ்சிருக்கிறது, இப்படி பல சங்கடங்களை ரிஷபராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய இந்த 140 நாட்களுக்குள்ள கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க.
கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை தான் தீரப்போகுது. ஒற்றுமையான மனமுத்த தம்பதியராக வாழக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறனால மிக மேன்மையான சிறப்பான காலமாக தான் இந்த வக்கரச்சனி ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், தூரதேச பயணம், பரதேச வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்த்ததுனால கடந்த ஒரு வருடமாக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்களுக்கு முயற்சி எடுத்து போக முடியாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் அது கல்விக்காக இருக்கலாம், தொழிலுக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம். உங்களோட முயற்சி தடப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்குள்ள முயற்சியை தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த வக்கரச்சனி இருக்க போகுதுங்க. அப்போ வெளிநாடு போவீங்க, தூரதேச பயணங்கள் போவீங்க, அங்கே போய் தொழிலோ வேலையோ அமைச்சுக்குவீங்க, உயர்கல்விக்காக வெளிநாடு போவீங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வக்கரச்சனி நல்லது மட்டுமே செய்ய போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. சனி மனிதனுக்காகாத அத்தனை கெட்ட குணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம். வருத்தம், கவலை, துக்கம், பொறாமை, வலி, வேதனை, பொருளாதார பிரச்சனை, பணப்பற்றாக்குறை, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு விலகி பூமிக்கு நல்ல முழுமையான கதிர்வீச்சு கொடுக்க முடியாமல் வக்கர காலமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கெடுபலனை குறைச்சி கொடுப்பார். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சை விட்டு ரொம்ப தூரம் விலகி செல்ற ஒரு காரணத்தினால ஏதேச்சதிகாரத்தோட சர்வ சுதந்திரமாக தனக்கு தோன்றபடி சனி இருக்கிறதுனால பெரிய அளவில் சனியுடைய தாக்கம் பூமிக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ரிஷபராசியில் பிறந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் மந்த புத்தி இருந்து எந்த ஒரு காரியத்தையும் திருப்பி திருப்பி செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த 140 நாட்களுக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்கள் காரியத்தை தொட்டீங்கன்னா அந்த காரியம் சிறப்பாக முடித்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி எந்த விதமான கெடுபலனையும் கண்டிப்பாக தரமாட்டார். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புத்தன்மையோடு இருக்கும்போது கெடுபலனை தருவார். சனி எப்போ வக்கரமாகிறாரோ இயல்புக்கு மாற நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையில் நான்காம் இடத்தை பார்க்கும்பொழுது நான்காம் இடம் தான் தாய் ஸ்தானம், நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம். வாகனத்துக்காக கடந்த ஒரு வருடமாக தேவையில்லாத வீண் விரை செலவு நிறையா வச்சுருக்கோம். நான்காம் இடம் தான் நிலபலஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால நிலபலத்துக்காக பணத்தை கொடுத்துட்டு கிரயம் பண்ண முடியாமல் நிறைய நபர்கள் இழுபறியாக அலைஞ்சிட்டு இருப்பீங்க. நான்காம் இடம் தான் தாய் ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால தாயாருக்கு வயோதிக தாயாராக இருந்தாங்கன்னா மூட்டு சார்ந்த பிரச்சனை, இடுப்பு சார்ந்த பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவு இதெல்லாம் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். ஆனாலும் கூட வரக்கூடிய காலங்களில் இந்த நிலபல பிரச்சனை தீரப்போகுது. புதுசாக வாகனம் வாங்க போகிறீங்க. எக்காரணத்தை கொண்டும் வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலத்தில் போக்கியத்துக்காக மட்டும் இடமோ காடோ பிடிக்கிறது நல்லதில்லைன்னு மட்டும் புரிஞ்சுங்க. சொந்தமாக இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். வீடு கட்டும் போது ரொம்ப வேகமாக அந்த வீடு அனுப்பும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் மந்த புத்தி இருக்கக்கூடிய கிரகம். சனி நான்காம் இடத்தை பார்த்தனால வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா தடுத்து தடுத்து நிறுத்தக்கூடிய அதே சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வேகமாக துரிதமாக ஒரு காரியம் செய்ய வைப்பார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் வீடு கட்டுன்னு நினச்சி இந்த காலகட்டத்தில் தொடங்கினீங்கன்னா நல்ல முறையில் சிறப்பான முறையில் வீடு கட்டி முடிச்சிருவீங்க. அதே மாதிரி 4ஆம் இடம் வாகனஸ்தானமாக இருக்கிறதுனால புதுசாக வாகனம் வாங்கலாம். ஆனால் கனரக வாகனங்கள் வாங்கக்கூடாது. கனரக வாகனங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்காக லாபத்தை நோக்கி நீங்கள் எடுக்கிறதுனால 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமாக இருந்து ஜீவனஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எடுக்கக்கூடிய வாகனங்களை மாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அப்போ இந்த 4.5 மாத காலத்தை பொறுத்த வரைக்கும் வக்கரச்சனி நடக்கக்கூடிய 140 நாட்களுக்கு கனரக வாகனங்கள் எடுக்கக்கூடாது. சொகுசு கார் வாங்கலாம், சொகுசு பைக் வாங்கலாம். உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் வாகனம் வாங்குறதுனால எந்த தப்பும் கிடையாது. ஆனால் தொழிலுக்காக லாபம் கருதி கண்டிப்பாக வாகனம் வாங்கக்கூடாது. டிராவல்ஸ் நடத்தக்கூடிய நபராக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் தொழிலுக்காக வாகனம் வாங்கக்கூடாது. 4ஆம் இடம் உங்கள் வாழ்க்கையில் குழந்தைகளோட கல்வி ஸ்தானமாக இருந்து கடந்த காலத்தில் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷமாக படிக்காமல் மந்த நிலையில் மதிப்பெண் குறைஞ்சு அரியர் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முறையில் அரியர் கிளியர் பண்ண போகிறீங்க. உயர்ந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது இந்த 140 நாட்களுக்கு குழந்தைகளோட கல்வி மூலயமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால பெற்றவங்களுக்கு பெரியவங்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல பெயர் வாங்கி தர போகிறீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா கண்டிப்பாக வெளிநாடோ வெளிமாநிலமோ தூர தேச பயணங்கள் வேலைக்கு போக போகிறீங்க. அப்போ கல்விங்கிறது மிகச்சிறப்பான காலமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 10வது பார்வையினால ரிஷபராசிக்கு 7ஆம் இடமா இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானத்தை சனி பார்த்த காரணத்தினால திருமணத்துக்கான முயற்சி எடுத்து பலகட்ட முயற்சிகள் தோல்வி அடைஞ்சு பணம் மட்டுமே விரயமாயிருக்கும். 7ஆம் இடம் தான் கலத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அப்போ 7ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது இது மாதிரி கெடுபலன் மட்டுமே நடந்திருக்கும். ஆனால் சனி இயல்புக்கு மாறா வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல பலனே கொடுக்குங்கிற அமைப்பு இருக்கிறதுனால திருமணத்துக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா திருமணம் கைகூடி வரும். இருந்தாலும் கூட வக்கரச்சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்தை முடிக்கக்கூடாது. ஆனால் கன்ஃபார்ம் ஆயிரும். என்ன காரணம்னா சனியை பொறுத்த வரைக்கும் திரும்பி திரும்பி ஒரு காரியத்தை வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் செய்ய வைப்பார். இந்த குளிகை நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா பிரேதத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கெட்ட காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரணம், குளிகைங்கிறது சனியோட குழந்தை. அவர் எந்த ஒரு காரியத்தையும் திருப்பி திருப்பி செய்ய வைப்பாருங்கிறது ஐதீகம். அப்போது சனியுடைய குழந்தை குளிகனே இப்படி இருக்கிறாருன்னா வக்கரகதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் திரும்பி திரும்பி செய்ய வைப்பார். திருமணம் வாழ்க்கையில் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய அழகான ஒரு வைபவம். அப்போ திருமணத்தை பொறுத்த வரைக்கும் வக்கர கதியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணத்தை முடிக்கக்கூடாது. திருமணத்துக்கான முன் முயற்சிகள் எடுத்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் பேசி முடிச்சுக்கலாம். 11ஆம் மாதத்துக்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் தடைபடாது. இந்த காலகட்டத்தில் உறுதி வார்த்தை பேசி முடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல முறையில் திருமணம் நடந்து மனமொத்த தம்பதியராக நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தோட நல்ல வாழ்க்கையை ரிஷபராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. குறிப்பாக சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே இந்த 140 நாட்களுக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணம் முடிக்கக்கூடாது. மற்ற ரிஷபராசி என்பவர்கள் தாராளம் திருமணம் பண்ணலாம். காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, தசா புத்தி தான் சம்பவங்களை சுட்டி காட்டுங்கிற அடிப்படையில் தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதனை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்து அந்த சனி கோச்சாரத்தில் வக்கர கதியில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் திருப்பி திருப்பி செய்ய வைப்பார். அதன் அடிப்படையில் வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தசை, புத்தி, அந்தரம் சனியாக இருந்தால் மட்டுமே இந்த 4.5 மாத காலத்துக்கு திருமணம் பண்ணக்கூடாது. மற்ற நபர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் தாராளமாக செய்யலாங்கிறத புரிஞ்சுக்குங்க. சனி 10ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறனால பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கூட்டு தொழில் செய்கிறீங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அழகு ஆடம்பர தொழில் செய்கிறீங்க, மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் செய்கிறீங்க, சினிமா, கலைத்துறை, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த 140 நாட்கள் வக்கரச்சனி ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுங்க. கடினமாக வியர்வை சிந்தி பாடப்படக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், குறிப்பாக விவசாயத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 140 நாட்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கணுங்கிற அடிப்படையில் உங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ரிஷபராசிக்கு 9 குடையவனும் சனி தான், 10 குடையவனும் சனி தான். அப்போது 9 குடைய சனியும் 10 குடைய சனியும் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய தொழில் மூலிமா பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்க போகுது. கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்க போகுது. 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் பட்டம், பதவி, புகழ்லாம் தேடி வரக்கூடிய காலமாக இருக்கிறனால நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த 140 நாட்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடம் ஸ்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை, ஆன்மீக பயணங்கள் போகக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக அறக்காரியங்கள், தர்ம காரியங்கள், பொது காரியங்களுக்காக பண உதவி செய்கிறது அல்லது ஆன்மீக யாத்திரை, ஸ்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரைலாம் போகிறது, இது மாதிரி நல்ல காரியங்களை செய்யக்கூடிய காலமாக தான் இந்த 140 நாட்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருப்பது. உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக வக்கரச்சனி இருக்கிறனால அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறாங்க. வணக்கம். நம்முடைய Bramma Jothidam தமிழ் சேனலுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப தேவை. அது இருக்கிற வரைக்கும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல வீடியோக்களை கண்டிப்பாக பதிவிட்டுகிட்டே இருப்போம்.
அதே நேரத்தில் 20,000 கமெண்ட்டுக்கு மேலே பதில் கொடுக்க முடியாமல் இருக்குது. அந்த கமெண்ட்டுக்கு எப்படி பதில் கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 200 300 கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தால் அத்தனை பேத்துக்கு பதில் கொடுக்க முடியல. லைவ் ப்ரோக்ராம் மூலயமா நேரடியாகவே அந்த கமெண்ட்டுக்கெலாம் பதில் கொடுத்துடலாமான்னு நினச்சிட்ருக்கோம். லைவ் போடலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையில் இருக்கிறனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் மூலயமா தெரிவிங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் லைவ் ப்ரோக்ராம் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறதும், வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணலாமா, 2 நாள் பண்ணலாமா, இல்லை 3 நாள் பண்ணலாமா அப்படின்னு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, கமெண்ட் மூலிமா டைப் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு கேள்விக்கு 20 நிமிஷம் ஆயிடுது. இதே லைவ் ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது அதே கமெண்ட்டுக்கு 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் பதில் சொல்லிடலாம் நாங்கள் நம்புகிறோம். நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காக லைவ் ப்ரோக்ராம் பண்ணலான்னு இருக்கோம். நீங்கள் கமெண்ட் மூலிமா தெரிவித்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த நல்ல லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ இதெல்லாம் பயன்படுத்தி லைவ் ப்ரோக்ராம் பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவு இருக்கிற வரைக்கும் இந்த பிரம்மஜோதிட தமிழ் சேனல் மூலயமா எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை வெளிப்படைத்தன்மையோடு கண்டிப்பாக பதிவிடுவோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.